வடிவா சூப்பராக வரீங்க. நாங்களும் ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட் மூவ் பண்ணி இதுதான் வந்தோம் கடைசியாக. நாங்களும் இந்த மனுஷங்களை வடிவா வச்சுக்கோங்க ஆசை. வடிவா வருவோம், நீங்களும் வடிவா வரீங்க சூப்பரா.
அதுதான். இதே தம்பிக்கு ரெண்டு
யாருக்கு
நாங்கள்
ஒரு வருஷமா ஒரு வருஷம் ஒன் இயர் எப்படி இருக்கிறீங்க?
ஒரு ஒரு வரியவா ஒரு வரியவா ஆயிட்டுது. அங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் இப்போ டவுன் டவுனில் இவரை தான் மீட் பண்ண வந்தாங்க. நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா டவுன் டவுனில் எங்களோட வீடியோ காலில் பார்த்துருப்பீங்க நிறைய இடத்துல. ஒரே அந்த சொல்லியிருப்பேன் ஆறு மாதமாக எடுக்கொண்டு வரையில வரையில ஒரு மாதிரி வந்து மீட் பண்ணியாச்சு. ஒரு மாதிரி வந்துட்டோம் கனகாலத்துக்கு பிறகு.
ஒரு மாதிரி வந்துருக்கீங்களா?
உங்களுக்கு தெரியுமே இல்லை கனடா பற்றி ஏட்டு கன
ஐயோ, அதுவும் அதுவும் அப்படி பிடிக்க இப்போ பிஸி ஆகிட்டேன்.
பிஸி என்று இப்போ நிலைமை பிஸி ஆயிட்டுது.
அதுதான் அம்மா அப்பா வந்து
ஆனால் நீங்கள் இந்த டவுன் டவுனுக்கு இவ்வளோ டவுன் டவுனுக்கு இருப்பீங்கன்னு நான் நினைக்கல.
நான் இதில் இருபது இருபத்தி மூணு வருஷம் அஞ்சு தான் இருக்கேன்.
ஆ
அதில் தான் எங்களை அண்ணா நாங்கள் வீடு வாங்கினாங்க. அதில்
அங்கே பாருங்க பில்டிங்க டவுன் டவுன்.
ஆ நான் போன இடம் பேச காட்டுறேன் கூட.
ஆ
இதில் தமிழ்நாட்டில் ஒரு இடம் இல்லை, குறைவு.
ஆ இந்த இடமா
ம் நல்ல இடம்.
உண்மைதான். இங்கே மோஸ்ட்லி பள்ளியெல்லாம் இருப்பேன் இந்த இடம்.
இதில் ஒரு நல்ல ஒரு பேக்கரி இருக்குது, நல்லது.
ஆ
மற்றபடி பூரா நல்ல இடம். ஃபேமிலி பிள்ளைகளுக்கு படிப்புகள்லாம் கிட்ட.
ஆ இங்கே தானுங்க அந்த ஏரியா.
ம்
சரியான டவுன் டவுன் லேக்குக்குள்ள பழைய பில்டிங்காக இருக்குமே என்ன.
சரியான. ம்
ஸோ இது என்ன எவ்வளோ கால பில்டிங் இது?
இது ஒரு பதினஞ்சு வருஷம்.
பதினஞ்சு வரையுமா?
ம்
இந்த பாருங்க, இந்த பில்டிங்கை பாருங்க எப்படி இருக்குண்டு. பழைய கால பில்டிங்கள் இப்படி தானுங்க அந்த காலத்தில் வாழ்ந்தவர். நீங்கள் எவ்வளோ காலம்?
இங்க இருந்தா பத்து வருஷமா இருக்கு.
ஓ பத்து வரையும். இது வீடோ?
இது ஒரு சுத்தமா இருக்கா?
இதுதான் வீடு, கொஞ்சம் வீடு தான்.
மேல மேலே எங்களை டூ லெவல் இங்க இதுக்கா
என்ன மேலே போகிறது? என்ன வித்தியாசமான வீடாக கிடக்கு.
சரி.
நடுக்கட்டு ஒளிச்சு ஒளிச்சு நிற்கிறான்.
ஒரு வருஷமா ஒன் இயர் எப்படி இருக்கிறீங்க?
ஒரு வரியமா ஒரு வரியமா இது நல்ல நல்ல
ஒன் இயர் தனியா கேட்டு நாங்க தம்பிய அம்மாவோட வரதா இருந்து வேணும்.
ப்ரோ. ஆனா ப்ரோ பிரதர் ஒரு மாதிரி வீட்டை வந்தாச்சு.
அதுதான்.
ஒரு மாதிரி வந்துட்டீங்க கடவுளே தம்பி.
நீங்க பாட்டுக்கூட தான் சமைப்பீங்களோ? அப்ப இந்த வீடுகள் எப்படி கிடக்கு உங்களுக்கு? ஆ ஆனா நான் இந்த ஸ்டைலில் வீடுன்றே தான் பார்த்துருக்கேன் நான்.
ஆ இது வித்தியாசம் இருக்கு.
ஓ வித்தியாசமாக கிடக்கு. நான் நினைச்சு இது எப்படி மாடி மாடியான்னு வேற போக மாட்டேன்.
இல்லை இல்லை, இது ஒரு எங்களை மட்டும்தான்.
அப்புறம்
இதுல கொஞ்சம் கொஞ்சம் வீடு.
எத்தனை ஃப்ளோர் இருக்கு?
ஆ இதுல டூ லெவல் ஒரு இதுல ரெண்டு four six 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 eight
எத்தனை ஃப்ளோர் இல்லை எத்தனை வீடு இருக்கு? six. ஓ அப்படின்ற
இல்லை இல்லை, ஒன்று எயிட் மேலே.
அப்படி என்ன சரி, இப்படி தான் வச்சுக்கணும் க்ளீனாக.
அப்போ
இங்கே இவன் சாமான் இல்லாம வாங்கி வச்சு கொண்டிருக்கீங்க. நாங்கள் தான் கை வீசி கொண்டு வந்து விட்டோம் போல.
செலவு தம்பி வரட்டும் வரட்டும் எப்ப இருந்தது அது தம்பி வர இதாருக்கு அப்பாக்கா
இது அப்பா சொல்லு டிஷர்ட் போல
ஆ
இதப்பா
மஞ்சள்லேயே வண்டி வச்சுக்கிறேன்.
அதான் பாரு, மஞ்சள் முடிக்க மாட்டேன். இது தம்பிக்கு ரெண்டு காட்டு பாருங்க. என் மகளுக்கு குட்டி பாவாடை சட்டை தைங்க. நான் காசு
ஆ முதல் முதல்ல அம்மாக்கு என்ன ரெண்டு சின்ன
இதை தலைமுறை அள அளந்து நீங்க தம்பிங்க தான் குட்டி பாவாடை சட்டை.
அம்மாவுக்கு வேலையும் வந்துட்டு
ஆ
என்ன கவலைப்படாங்க. ஏதாவது சப்போர்ட் ஏதாவது வேணும்னா உதவி வேணும்னா கேளுங்க, தயங்காம.
ம் மற்றவங்க மற்றவங்க தைக்கணும் வாங்க.
நான் மகள் நினைங்க.
அந்த அளவு எடுப்போம்.
நீங்க நிறைய நாங்களா நாங்கள் இது இது
இதே என்ன தம்பி வாழ்க்கை இல்லை.
இது இல்லை,
எனக்கும் அம்மா இல்லை. எனக்கு பதினேழு வயசுல எங்க அம்மா இல்லை. இப்போ எனக்கு அம்மாட்ட விருப்பம். நீங்கள் ஒன்றும் யோசிக்காங்க, எல்லாம் நல்ல மாதிரி வடிவா சூப்பராக வரீங்க.
அதுதான்
நாங்களும் ரெண்டு மூணு அப்பார்ட்மெண்ட் மூவ் பண்ணி இதுதான் வந்தோம் கடைசியாக. நாங்களும் இந்த மனுஷங்களை வடிவா வச்சுக்கணுன்ற ஆசை வடிவா வருவோம். நீங்களும் வடிவா வரீங்க சூப்பராக.
அதுதான்.
என்ன உதவி பண்ணுவோம் கேளுங்கம்மா, தயங்காம.
ஆ ம்
காசு இன்றைக்கு வருமாம்மா, நாளைக்கு வராது. ஏன் அப்போ நீங்கள் தயங்காம எப்பயும் காசு காசு உதவியோ என்ன உதவியோ நீங்கள் கேளுங்க.
எனக்கு நாலு பொம்பளை பிள்ளை இருந்தாங்க, ஒவ்வொரு நாளும் தைக்கலாம்.
எப்போ என்னாலும் சந்தோஷமா தேவை. தம்பிக்கு தெரியாம யாருக்கு செய்யறது?
நாங்கள்
இந்த இது என்ன இது வாழ்க்கை என்ன? இன்றைக்கு இப்போ கதைக்கு தான் நாளைக்கு இருக்கணுமோ தெரியாது.
ஆ சரி கொடுங்க, உங்க புள்ளினா கொடுங்க.
என்ன சந்தோஷமா இருக்கணுமா? உங்களுக்கு ஸ்வீட் செய்யறது
எனக்கு மஞ்சள் ஸ்டோன் மஞ்சள் ஸ்டோவ் வாங்கி வச்சுக்கிறீங்க.
அம்மா நல்லா இருக்கு.
ஒரே வேலையா போல உங்களுக்கு.
ம் பாவம்.
நீங்க செய்ய மாட்டீங்களோ?
ஆ நானும் செய்து கொடுக்குறேன்.
நீங்க செய்து கொடுப்பீங்களோ?
அவன்
அப்பா செய்வார். அப்பா சூப்பரா இருக்கு.
ஆ ரெண்டு பேரும் விட்டு கொடுக்க மாட்டேன் ஒருத்தர்.
அப்பா அப்பா இல்லாம வாழ்க்கை இல்லை. எனக்கு எனக்கு அப்பா இல்லாம இருக்க மாட்டேன்.
இல்லை, என்னாலும் கூட செய்ய கேட்பான்.
என்ன வருத்தம் வந்தா என்ன வந்தாலும் எனக்கு தாண்டி தான் நான் பிள்ளைகளை கும்பிட்றது. அப்பா சும்மா இருப்போம். நான் போன அப்புறம் தான் அப்பா போவேன். ரெண்டு கும்பிட்றோம் எந்த நேரம்.
ம்
இவர் சொட்டு நேரம் வேலையால வந்தாலே சாப்பிட மாட்டோம். அவர் வந்தால் தான் சாப்பிடுவோம். அவர் வேறு வரையும் சாப்பிடாம இருக்கிறது இல்லை. எல்லாரும் வேலை இடத்துல பேசுறது இப்படி ஒரு தரம் இருக்கிறே இல்லையா? சம்டைம் இங்கிலீஷில் பேசுவோம் கிரேஷ். ஆனால் என்ன மனம் கேட்காது.
எங்க கஷ்டம் தானே அவை
ஏன்னா சம்டைம் நான் சாப்பிட்டு புல்லாயினா வயிறு புல்லாயிரும். அப்புறம் அவர் சாப்பிடாம வந்தால் கவலமாக இருக்கும். எனக்கு புல்லாக இருக்குது, அவர் சாப்பிடல ஒரு கவலம் வந்து. அதால் அந்த ஒரு பழக்கம் பழகி பழகி அப்பா இல்லாமல் சாப்பிடலாம் சாப்பிட.
நீங்க குடிங்க வா பஞ்சம் குடிங்க. என்ன உண்மையா
இது கடை போடலாம் போல பேசாம. அப்படித்தான் இருக்கிறான் பாக்கு.
நல்லா செய்வா உண்மையா. கச கச எங்களோட பிள்ளைகளுக்கு இங்கே நாங்களா நெல்லி கணக்கான இது.
இப்ப அம்மாவை விட்டுட்டு போகணும் போல வேலை விளையாடுறதுக்கு.
நாங்கள் அம்மா வா தனியாக இருந்தபடியே அம்மா கூடிய இதுவாங்க. அம்மா
நீங்க பேச சர்வத் கடை ஒன்று போடுங்க.
இது இது எந்த ஒன் ஐடியா. ஆனால் கடையில் வாங்க வித்தியாசமாக வேறு. இது எந்த ஸ்டைல் மாதிரி சும்மா
ஹோம் மேட் மாதிரி வேற அதான்.
ஆ, டேஸ்ட்டாக கிடக்கு நல்லா. என்ன டேஸ்ட்டாக இருக்கு? ஆ, எப்படி கிடக்கு?
என்னண்டு நல்லா
படிங்க.
அம்மா அப்படியே
எல்லாம் எல்லாம்
அம்மாவுக்கு வேற எல்லாம் சர்ப்ரைஸ்.
அக்கா
கணக்கா இருக்கு.
அம்மாவுக்கு எல்லாம் சர்ப்ரைஸ்.
உங்களோட உங்களோட
அம்மாவுக்கு பிடிச்ச கறி, வெஜிடபிள் கறி எல்லாம் இருக்குது. பயப்படாங்க. நீட்டாக சமைச்சது விடிய ஒலிம்பியா மச்சம் மட்டும் சர்ச் பண்ணாம.
ஓ நீட்டா.
ஏன்னா நானும் மறக்கிறேன், நான் பிள்ளையார கும்பிட்றேன்னா கிட்ட வைக்காதீங்க, அம்மா கொண்டு ஓடுங்க.
ஐயோ என்ன பிரச்சனை? அந்த கட்டிங் போர்டு செய்ய வேண்டாம், இந்த கட்டிங் போர்டு வேண்டாம், வாங்கால வைங்க. என்ன அம்மா எதிராம இருக்கிறேன்னா வித்தியாசம் இல்லைவா?
அவரை அவர் சாம சிலது செய்த மச்சமாங்கல கொஞ்சம் கொஞ்சம் கழிச்சு விட்டாங்க. செய்து கொடுக்க செய்தது. ஏன்னா எனக்கு பிடிக்காது நீட் நீட்டாக.
உங்கள் ரெண்டு பேரும் பெற்று தான் ஒரே நடியா சேர்த்து விடணும் போல ஆள்.
நான் ஒருக்கா குப்பையாக்கி போடுவேன்.
இவன் வீடு
One year.
சொல்லுங்க, ஒன் இயர் அனிவர்சரி.
Yeah, one year, one year anniversary.
அடுத்த இருபதாம்
Next week, next week one one year anniversary.
One year ஆயிட்டு சொல்லி.
ஓ, நல்ல கோவத்தில் இருக்கான் காண்டதில்.
யூடியூப்ல பார்த்து
ஓகே, இவ்வளோ நாளும் வரையில ஜல உடுப்புல இருந்து தெரிஞ்சிருக்கும். அப்போ உப்புக்கும் அந்த ஜல உடுப்பு வாங்கி வாங்கி தம்பி தம்பி அந்த லக்கேஜ் கிடந்தது. திருப்பி இன்னொரு உடுப்பு அவருக்கு வாங்கி.
நீங்க வாங்க வீட்டு அங்க எந்த அங்க.
ஓ, நாங்கள் வாரோம். அம்மாவுக்கு பிடி அம்மா
நான் பாரோம்.
ஓ,
வந்து அம்மாவுக்கு பிடிச்ச சமையல்லாம் சமைக்க போகிறோம்.
நான் வந்தோடனே வருவோம். வந்தோடனே வந்து பார்க்கறதா நல்லா
எனக்கு மரக்கறி சமையல்,
எனக்கு என்ன சொல்லுங்க பிரச்சனை?
என்ன உங்களை
அம்மா அம்மா அம்மாட்ட சமையல்லாம் பிரச்சனை.
மரக்கறி சமைச்சு போட்டு உங்களுக்கு சும்மா முட்டை அடிச்சு
நான் கேட்டனா இல்லையோ?
நீங்க நீ நீங்க வந்து சமைங்க.
ஓ, நான் வந்து சமைக்கிறேன்.
ஓ
ஓ ஓ
எனக்கு ஆசை சமைக்க.
ஓகே,
ஓ, எனக்கு நெடுகலும் சமைக்க ஆசை.
அப்படியேண்டா பெர்ஃபெக்ட்.
சேர்ந்து சமைப்போம்.
அப்படின்னா எங்களுக்கு நல்ல
ஓகே வாங்க.
ஒன்று
நல்ல சாப்பாடு சாப்பிட்ட மாதிரி இருக்கு.
ஓ
ஓ, நான் பாருங்க, எனி டைம் பாருங்க.
நான் வாங்கிட்டு வரோம். வந்த மாதிரி செய்வோம்.
யா, நான் ஐயோ,
சாப்பாடு எல்லாம் இருக்குமாங்க, சமைக்கிறதான் பிரச்சனை.
அவ அவ செய்வோம்.
என்ன இது சமையல் சாமான்கள் இப்போ நாங்கள் சாப்பிடக்க அம்மாவுக்கு கொஞ்சம் தர போகிறோம்.
எங்களுக்கு எங்களுக்கு என்ன சொல்லுங்க பிரச்சனை?
அதுக்காண்டி கூட சாப்பிட போகிறீங்க இல்லை?
நீங்க வந்து
இப்போ எங்கள் எங்களுக்கு அம்மா இருந்தால் உங்களுக்கு இப்போ அம்மாவுக்கு சோறு கொடுக்க மாட்டோம், கொடுக்கணும்.
எங்கட வீட்டை வந்து நீங்க எங்கட வீட்டுக்காரரை மாறித்தான் சமைக்கணும்.
அதே மாதிரி ஆ, ஐயோ, இந்த அளவில் பழகி பாருங்க, விட மாட்டீங்க. அந்த ரஜினி சொன்ன மாதிரி சூப்பராக இருக்கும். பழகினா தான் தெரியும்.
இவாக்கு சமையல்லாம் ஜம கண்டம்.
அன்றைக்கு எங்கட அக்கா வந்து சமைச்சவா நான் இப்படித்தான் இருந்தேன்.
எனக்கு சமையல்ண்டா இது,
ஆ
எனக்கு சமையல்னா சரியான விருப்பம்.
இந்த வெட்டி ஏதாவது கொடுப்பேன்,
ரசிச்சு ரசிச்சு சமைப்பேன்.
கொடுப்பேன்.
பயம் செய்ய.
ரசிச்சு சமைச்சா சமைப்பினம் டேஸ்டா.
ஓ, பாருங்க, சாப்பிட தான் தெரியும், சொன்னா தெரியாது. எனக்கு சாப்பிட
இல்லை
அம்மா சா அம்மா மெச்சன் சமைய சாப்பிடக்க வரோம்.
தான் தெரியும்.
என்ன அம்மா அம்மா எப்போ தர முடியும் அம்மாவுக்கு?
ஓ, இனி அம்மாவுக்கு இன்றைக்கு தம்பிக்காண்டி கொஞ்சம் மச்சம், அம்மாக்காண்டி மரக்கறி சமைச்சாது.
அது நிறைய
இப்போ அம்மா பார்க்கக்கே தம்பி சாப்பிடக்கே எனக்கு கவலமாக இருக்கா. இனி இன்னொரு முறை அம்மாவுக்கு வந்து நாங்கள் மச்சம் சமைச்சோம்.
ஆ அழகு இல்லை அதான்.
மூன்று நாள் நான் மறக்கிறேன். எங்கட அப்பா அம்மா வீட்டில் ஒன்றுமே சமைக்கிறேன், நீட்டாக இருக்கும்.
ஆ
அப்பா என்ன மாதிரி இருப்பீங்களே? ஆ? அம்மா சைவம் பண்றா. ஆனா அப்பா அப்பா வாழ்க்கை உள்ள சைவமா தானே இருக்கிறார்.
எங்க இருக்கிறான் சைவம்?
ஆனால் எங்கட அப்பா இருப்பேன் பாவம். முருக்கங்காய் கறி என்ன,
ஆ இருக்கும் என்ன அதான்
உள்ள சைவம் தான்.
முருக்கங்காய் பொரிச்ச குழம்பு,
ஆ?
இவ சாப்பிடுற
உருளைக்கிழங்கு பிரட்டல் மாதிரி செய்கிறது அதெல்லாம்.
வாழ்க்கை ஃபுல்லா அப்படிதானே இருக்கிறார் அப்பா.
நான் உள்ள
உள்ளதான் வேண
சைவம்னா சைவம் தான்.
சைவம் சாப்பிடுவேடா?
இவர் என்ன இருந்தாலும் சாப்பிடுவார். எனக்கு என்ன தெரியா டேஸ்ட் வேணும்.
எங்க எங்கட அப்பாவுமே தான் சாப்பிடும் பாவம்.
நானும் சாப்பிடுவேன்.
இவ ரெண்டு பேரும் வித்தியாசம். ரெண்டு பேரும் அவன் வீட்டை இருக்கிறவன் அங்க அவன் ச-
ஆ
ஏதாண்டா
ஆனா சொல்லுவன் சரியில்லைன்னு சாப்பிடுவான். அதுதான் கடையில வாங்குற மாதிரி இருக்கு. வா செய்தவன்
அம்மாவுக்கு எல்லாமே ஷாக் அடிச்ச மாதிரி இருக்கு அம்மாவுக்கு.
அதுதான் இப்படி என்னண்டு செய்யலாம்.
இல்லை, நான் பழகி தரேன் பழகி தரேன்.
நான் பழகிது
ஈஸி அம்மா, இது இது ஈஸி.
ஆனால் இனிப்பும் இனிப்பும் குறைவு.
ஓ இனிப்பு கூட இல்லை, நல்லா
ம்,
ஏன்னா எனக்கு இனிப்பு பிடிக்காது.
இருக்கு.
கொஞ்சம்
கணக்
நல்லா இருக்கு இனிப்பு குழம்பு
ஓ இனிப்பு கூட
கணக்கா இருக்கு.
இருக்கு.
வந்தால் வயிற்று போட்டுங்க.
நல்ல ஐஸும் போட்டது.
எனக்கும் அதான் பிரச்சனை.
அப்போ ஐஸ் மெல்ட் ஆகும் தானே.
ஆ.
நாங்கள் கொஞ்சம் குறைவாக போட்டு எல்லாம் ஸ்வீட் எல்லாம், அப்புறம் ஐஸும் போட்டது. அப்போ நல்லா ஐஸ் போக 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 தனி தன்மையாக வரும்.
ஐஸும் போட்டால் கணக்கு அதுவும் ஐஸ் ஐஸும் மெல்ட் ஆக அந்த இனிப்பு லெவல் கணக்காக இருக்கும்.
இது
கூட போடக்கூடாது.
எனக்கு நல்லா பிடிச்சி கிடக்கு. இனிப்பு இல்லாதான் நான் பிடிச்சி கிடக்கு.
ஓ இனிப்பு குறையுங்கோ, இனிப்பு குறைச்சா வடிவா வருவீங்க.
ஆனால் நீங்கள்
வேற விரும்ப
ஓ
ஆட்கம் போகிற அம்மா இப்போ விருப்ப
மிஷின் மிஷின் இல்லை மிஷின்
ஆனால் கஷ்டம் அம்மா கனடா. ஆனால் இந்த மனுஷன் செய்த வேலை இவ்வளோ காலம் என்ன வேலைக்கு விடையிலையே அம்மா.
நான் சொல்றேன் இதுல பார்த்துட்டு நான் ஒரு பட போதேன்.
ம்
அப்படித்தான் எல்லாரும் சொல்கிறவி. ஆனால் ஏனோ தெரியாது, நான் கன சகோதரத்தோட பிறந்தனா அங்கே எங்கட அப்பா பாசம் காட்டின மாதிரி என்ன காட்டல, என்ன மகள் மாய் தான் வளர்க்குற வை மாய் வளர்க்குறையில இவ்வளோ காலம் வீட்டுக்கே வச்சு வச்சு நான் பாசமாக தான் கேட்டு போனது வேலைக்கு. இவரா விடையில பாவம்.
யார் ஓடுவீங்களா நீங்கள்?
ஓ ஓடுவேன் ஓடுவேன்.
ஆ அப்போ வேந்த என்ன
எங்கட இருபது வருஷம் ஆனாலும் அங்கே அங்கட அப்பா நான் பையன் எனக்கு சரியான.
நம்மள காலம் வந்திருக்கிறா ஓடுவாதான்.
பெட்டிஸ் என்ன இப்போ ஒரு லைசன்ஸ் எடுங்க எடுங்கன்னு எடுக்கிறா இல்லை.
அதால இப்போ எல்லாம் எந்த பிள்ளையும் இனித்தான் எடுத்தான் பயம்.
ஆ அபிஷ்டன் இப்போ எடுத்து போடுவாங்க கொஞ்ச நாள்.
ஏ பிரச்சனை ஆறுதல ஓடலாம்.
அவ உங்களோட மகள் பையன் கொண்டு படிக்கிறான்.
இப்போ பயம் அங்கே இப்போ முந்தி இல்லை.
ம் இப்போ எங்கேருந்து வந்து இடிச்சு போட்டு போ
இப்போ டிரைவிங் பயம். இப்போ நாங்கள் வடி ஓடினாலும் முடிச்சிருவோம். இப்போ கஷ்ட காலம் முடிச்சிட்டு ஸ்டாக்கெல்லாம் குடிச்சிட்டு திரிவாங்க.
இடிச்சு போட்டு போகிறதா என்ன கூட.
கண்ட அப்படி கார் ஓடுறாங்க. பொறுமையாக ஓடுறீங்க. ஏன்னா ஒரு டக்குன்னு போய் என்னத்தை பிடிக்கணும் முடியாது. பொறுமையாக அப்படியே நேற்றுக்கு போகிறோன்னா நேற்றுக்கு போகணும். என்ன அப்போ நேற்று குழம்பி மெத்து மெதுவாக டிரைவிங் விளையாட்டு இல்லை, கவனமாக போகணும்.
அது நீங்கள் இருக்கிற இடம் டிரைவிங்குக்கு ஃபேமஸான இடம் தானே.
இது இல்லை எங்கட அப்பா எங்கட அப்பா சூப்பராக ஓடுவார்.
இந்த ஏரியாவில் இந்த ஏரியாவில் இந்த ஏரியாவில் சும்மாவே வாகனம் ஓட இல்லாது அதுக்கு இல்லை ஒரு
அதுதான்
இல்லை எங்கட அப்பா உண்மையாக சூப்பராக ஓடுவார்.
இல்லை செய்யணும் எயிட் ஹவர்ஸ் ஒன்லி.
அப்போ கல்யாணம் கட்டினா இல்லை சமைக்கிற ஆளை தான் பிடிக்கணும் போல. இந்த சமையல் விவாவை நம்பினா சமையலும் சரி வரும் ஒன்றும் சரி வரும்.
கூட அம்மா அதுதான் என்ன போல
அமையும் அமையும் சூப்பர் அமையும்.
இல்ல அது வந்து என்ன சொல்லுங்க அப்போ சின்னனிலே சின்னனிலே அந்த வந்திருக்க
அம்மா சமைக்காம நீங்க வளர்ந்த நீங்க
அம்மா
அவனு சமையல் வேற இல்லை, இனி வராது.
சின்ன
இல்லை முதல்ல அம்மா சமைக்கிறீங்கள தான்.
இல்ல வேறும் வேறும் அம்மா நான் உங்களை பழகி உங்களை சூப்பராக்கி இவே சொல்ற மாதிரி
ஆ சின்ன நீங்க சாப்பிட்டு அப்பாவே வாழ்ந்து சாப்பிட்டு பழகிட்டு.
அப்பா இப்போ என்ன சொல்லுங்க, எங்களுக்கு அந்த டேஸ்ட்டு கேட்குது இன்னும் தெரியாது அதை சில.
இல்ல அப்படித்தாங்க எங்கட பிள்ளைகளே நான் இப்படி சூப்பரா சமைக்கிறேன் நானே சொல்லிவினோம்.
ஆனால் நாங்கள் சாப்பிட்றோம் நாங்கள் முதல்ல என்ன.
ஆனா நீங்க சொன்ன மாதிரி எங்களோட அக்கா அவட்ட மீன் எல்லாம் விற்கிறோம், நல்ல மீன் இறைச்சி எல்லாம் பேரும், ஆனா சமைக்க மாட்டேன்.
ஆ ஓ
ஒரு அக்கா ஒரு அக்கா ஒன்றும் இல்லை, ஆனா சமைப்பா.
அது அதே மாதிரி தான் நானும். இனி இனி வராது, இனி வராது.
இல்ல அம்மா வேறும் வேறும் அப்படி நம்பிக்கை விடக்கூடாது.
அதான்
நாங்க
ஆ
சில பேர் சில பேர் முட்டை குழம்பு படி வைப்போம் பாத்தீங்களா சில பேர்.
நம்பிக்கை காட்டு
ஆனா நான்
அதுதான் முட்டை குழம்பு தான் வைப்பேன்.
நம்பிக்கை விடக்கூடாது.
வரும் வருமண்டி நச்சு சமைக்கிறேன், எல்லாத்தையும் போடுறேன், எல்லாம் செய்கிறேன். ஆனா
ஆனா ஸ்டெப் ஸ்டெப்பா செய்யணும்.
ஆஹ்
ஓ மெத்து மெத்து மெத்து
முட்டை குழம்பு வைப்பா,
ஓ
ஆனா எங்களோட அண்ணா எல்லாம் சூப்பரா சொன்னான்.
மெத்து மெதுவா எல்லாம் புரிம்பு புரிம்பா வைக்கணும் அம்மா.
இறைச்சி ஒரு வித்தியாசம், ஆட்டிறைச்சி சமைக்கிற வித்தியாசமா இருக்கு. நாங்கள் நாங்கள் பழகி காட்டுறோம்.
முட்டை குழம்பு நல்லா வைப்பா.
முட்டைக்குழம்பு
ஆ, முட்டை குழம்பு வைப்பேன்.
அது வேற ஒரு மாதிரி வைப்பா.
அந்த சின்னல்ல வச்சு மாத்துறது வியலை.
ரெண்டு விதமா இருக்கு.
அதை வச்சு
முட்டை குழம்பு பொரிச்சு வைக்கலாம்,
எங்களுக்கு தெரிஞ்ச சாப்பாடு முட்டை குழம்பும் சாம்பார்,
அந்த ஆவியில அவிச்சு வைக்கிறது.
சாம்பார்
சுக்க சாம்பார்.
பொரிச்சும் வைக்கலாம், அவிச்சும் வைக்கலாம், ஆவிலையும்
என்ன சாம்பார் காரு எங்க எதுக்கு போனால்
அந்த கரைக்கு.
மறைச்சு வைக்கலாம். அப்புறம் குழம்புக்குள்ள போடுவீங்க சில ஆட்கள், அப்படியும் வைக்கலாம்.
அது
நானும் செய்வேன் எல்லாம்
ஓகே, அப்போ நான் உங்களை
ம் சரி
சூப்பர்.
நீங்கள் பழகி கொடுங்க.
வா.
நம்பரை தரேன், பழகி கொடுங்க. வேண்டாம், வாட்ஸ்அப் நம்பர்.
அவ அந்த வேலையும் இல்லை போ உடம்பு
இல்லை
இல்லை இல்லை, ஐயோ எங்களை விரும்பி கூப்பிடுங்க.
வேண்டும்.
அந்த ரஜினி சொன்ன மாதிரி பழகி பாருங்க, விட மாட்டீங்க.
அப்போ பாலப்படுங்க மாட்டாங்க.
ஓ, நான் உங்களை ஃபாலோ பண்ணுறேண்ணா. நாங்கள் இதிலிருந்து ஒரு பார்க் கொண்டு போகிறோம். லேக் ஷுவர் பக்கத்தில் லேக் இருக்குது, வேறு லெவலில் இருக்கும். டவுன் டவுனுக்குள்ளே, டவுன் டவுன் வந்து ஃபுல் இல்லை, டவுன் டவுனை தாண்டி கொஞ்சம் வந்துட்டோம் படியில். ஆனால் அந்த இப்போ இவ சொல்கிற பார்க்கு சர்ப்ரைஸ் அங்கே கூட்டிக் கொண்டு போகிறோன்னு சொல்லியிருக்கிறோம். அந்த சர்ப்ரைஸ் ஒருக்கா போய் பார்க்க போகிறோம். எனக்கு தெரிஞ்சு சர்ப்ரைஸாக தான் இருக்கும். ஏன்னாடா இந்த இப்போ போகிற இடங்கள் எல்லாம் எனக்கு நல்லா பிடிக்கும். நான் உண்மையாக இதுவரைக்கும் நான் பழகிருக்கிறேன் நிறைய ஆக்களோட, இவியல மாதிரி ஆக்களை பார்க்கல. ஏனெண்டா ஃபோன் எடுக்காட்டியும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவீனா, ஃபோன் கதைக்காவிட்டாலும் தெரியும், என்னத்தை சொன்னாலுமே அவைக்கு விளங்கும். ஓகே, ஏதோ பிஸியாக இருக்கிறேன்னு அதாக இருக்கணும். அந்த சில பேருக்கு பேசி நம்ம அந்த கோபம் வந்து விடும். அந்த கோபம் எல்லாம் பெற அவைக்கு என்ன தெரியா, ஏதோ ஒரு வழியில தான் சொல்லி நான் சில இதில் உறவுகள் எப்படி வருமென்று தெரியா நம்ம அப்படித்தான் இப்படி ஒரு உறவு வந்திருக்கு. என்னண்ணே அம்மாக்கள் இந்த மாதிரி மீட் பண்ணினோம்.
மீட் பண்ண ஆள அழுதுட்டான்.
ம்
என்னென்று சொன்னால் இப்போ வந்து நாங்கள் இங்கே இங்கே வந்த நாங்கள் முதல் சந்திச்ச நாங்கள் எங்கே சந்திச்ச நாங்கள் எங்க மார்க்கத்தில் சந்திச்ச நாங்கள். அப்புறம் இன்றைக்கு என் வீட்டுக்கு வந்த நாங்கள். அப்பப்போ சொல்லி வேலையே இல்லை, சூப்பராக இருக்குது, எல்லாமே எல்லாமே சூப்பராக இருக்குது. வந்த உடனே ம், வரவேற்புகள் அது இது எல்லாம் ஒன்றும் அந்த ஒன்றும் அந்த சொல்லாம விடுறதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாம் நல்லா தான் இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இப்போ அந்த ஜூஸ் ஒன்று தந்தா என்ன சொல்றது, அப்படி வீட்டில் செய்யலாமோ நான் நினச்சேன், வாங்கி வச்சேன் தந்தேன். ஆனால் செய்திருக்கணுமா, எனக்கு பழக்கி விட போயினுமா. ஆனால் பழக்கினாலும் எனக்கு இனி வராது. நான் இனி
இப்படி வராது வராதுன்னு ஒன்று இருந்தால் ஒன்றும் வராது.
வராதண்டு அவ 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 சாட்டுக்கு ஏன்டா இப்ப இந்த வந்தா செய்து தரணும், அந்த சாட்டுக்காண்டி வராது வராண்டு சொல்லி சொல்லிட்டு
இது இப்போ ச இன்றைக்கு பின்னேரம் தமிழ் கடையில் சாமான் வாங்க போகணும், வீட்டு சாமான்.
ம் வெங்காயம் மண்டியரும்.
என்ன வெங்காயம் மட்டும் பண்ணி கொண்டு வருவா சமைக்கிறதுக்கு.
இந்த பாக்குக்கு தான் வந்த நாங்க.
வியூ இங்கே
அதை கொஞ்சம் முன்னலுக்கு போய் நின்றா இன்னும் பிக்கும்.
எப்படி?
நாங்க பின்னரம் போல வந்து இருக்கிறோம்.
ஆ இது உங்களோட வீட்டு இது இப்படி இருக்க அசலாயில் இருக்கு.
அது கூட வந்துட்டு
வெங்கட வீட்டுக்கு நாங்கள் என்ன முறங்கி உள்ளே போய் பார்க்கல.
ஆ
ஆனா எனக்கு ஆசை அம்மா இந்த பிளான் பண்ணது அம்மாக்காண்டி.
ஆ
அம்மா ஒரு சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அம்மா போய் வித்தியாசமா
அம்மா தண்ணிக்குள்ள குதிச்சு குளிக்க விடுவோம்.
அங்கால அங்கால போட்டு இருக்கலாம்.
பிறகு. ம்.
பிரிம்லியை விட நல்ல நீட்டானதாக என்ன
ஓ, நல்லா நீட்டா.
நீட்டா இருக்கு, வெரி நீட்.
அது என்னது?
இந்த பாருங்க, பார்க்க கல் வச்சு அப்படி இருந்ததில் பின்னேரத்தில் வந்துட்டு அப்படி தான் இருக்குமே என்ன.
ம். படுத்து எல்லாம் நல்லா இதான்.
இப்போ இப்போ நாங்கள் ஸ்பெஷலாக கணக்க சமையல் நடக்கும் போது எல்லாம் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறோம் அங்கே.
ம், அதான் அது நான் செய்தேன் முடியும் வந்து.
ஆ டென்ட்டு போட்டு வச்சுக்கிறீங்களா?
ம். ஆ, நான் தான் செய்தேன். மழை இங்கே நம்ப முடியுமா? எல்லாம் வந்து நின்று மழை பெஞ்சா விஷயம்.
உங்களுக்காண்டி தான் ஸ்பெஷலாக செய்யறது, தம்பிக்காண்டி.
நீங்கள் கணக்க வலிக்கிட்டு வச்சுக்கிறீங்க.
கிட்ட பிடிக்குமே.
ஆ
தம்பிக்காண்டி தான் எல்லாம் செய்யறது. என்ன இது, நாளைக்கு காசு வரும், நாங்க நாளைக்கு காசு வராம போகலாம்.
ஆனாலும் இப்பத்தே இப்பத்தே காலத்தில் கொஞ்சம் கவனமாக தான் இருக்க ஓடுவேன்.
இல்லை இல்லை, ஐயோ சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருப்போம்.
அதான்
இப்போ நாங்க சிரிக்கிறோம், நாளைக்கு கொண்டு போக போறோமா? காசு கொண்டு போக மாட்டோம். கடவுளே போ நெத்தி போவைக்க கொண்டு வரதுண்டா போவைக்க கொண்டு போ.
எல்லாம் பெரிய சர்ப்ரைஸ் எல்லாம் கிடக்குது. இதாக்கு இதெல்லாம் புதுசாக இருக்கு பண்ணிக்கிறேன்.
எல்லாருக்கும் உங்களுக்கும் எல்லாம் புதுசா தான்.
சந்தோஷமா இருக்கும்.
என்ன? அது அம்மாவுக்கு ஒரு காலம் அவருக்கு அப்பா ஒரு முடியுன்னு போயில அப்படியே என்ன?
அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்கும், அம்மாவுக்கு சந்தோஷமா இருக்கும்.
நாங்கள் அந்த பிளானே இன்னும் துவங்கவே இல்லை.
அது அம்மாவுக்கு தம்பியை கேட்டது ஒரு வருஷம் ஆயிட்டு, ஒன் இயர் அனிவர்சரி.
அது அம்மாக்களோட வரவணம் மட்டும் இருந்திருக்கு,
தம்பி பெறையில கடைசி அம்மாவோட வந்துட்டு அம்மாவுக்கு அதை விட சர்ப்ரைஸ் செய்யணும்னா இந்த இடத்துல செய்யணும்.
அம்மாக்களோட வரவணம் மட்டும் இருந்திருக்கு. உங்களோட டேபிளோ
ஓ,
ஓ எல்லாம் பிடிச்சது பாவம் இந்த மகன் வந்து.
அங்கே பாருங்க, சிஎன்ட்டு ஒரு வியூவை.
அதான்
இந்த ஹலோ,
இந்த மகன்.
how are you?
நாலு பேரும் இங்க
அப்பதான் இந்த அம்மா ஹக் பண்ணுங்க, ஹக் பண்ணுங்க.
ஆள் வளர்ந்துட்டு பெருசா மெலிஞ்சு போனா?
ஆ, அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டான்.
ஆ அவா மெலிஞ்சு போனா?
அப்பதான் மெலிஞ்சவா.
ஓ ரெண்டு முதல்ல விட மெலிஞ்சு போனா.
ஏன் இப்போ கொஞ்சம் வளர்றபடியா கொஞ்சம் படிப்பு விஷயத்தெல்லாம் யோசிக்கிற கூட.
படிப்பு விஷயம் சொல்லிக்கிறா.
அம்மா நானும் மகளும் மியா மியா செய்யறபடியா சண்டை அப்படிங்கிற.
ஹை ஸ்கூல் முடியுதானே? வேற பார்க்க ஒரு வயது கூட.
ஆனா ஓ ஒரு வயசு கூட
அவரோட ஒரு வயசு கூட.
ம்.
எப்படி இருக்கிறீங்க?
இனி வளர
சொல்லுங்க.
குட்.
வளர மெலியத்தானே வேணும் பொம்பளை பிள்ளைய.
அதான்
ஆ.
ஆ நல்லா
செல்லமா
காணும் உடம்பு
மெலிஞ்சு போனா.
இல்ல, முதல் நல்லா குண்டா இருந்தவா, இப்பே குண்டா இருந்தவா, இப்ப கொஞ்சம் மெலிஞ்சு.
இப்ப காணும். ஆ, கால்
அதான் கடை கடைக்குட்டி.
செல்லம் தானே இங்கத்த பிள்ளைகள் செல்லம்.
பின்னி பின்னி வச்சிருக்கிறா
தண்ணி தண்ணி குடிங்க.
சிப்ஸுகள் எல்லாம் சாப்பிட்டு சாப்பிட்டு குண்டு நல்லா.
அக்கா செய்தவா? ம். ம்.
ஆக்கள் சிட்டி பார்த்தால
இருக்கிறா.
கேம்ஸ்.
ஏன் அப்பதான்
நீங்கள் கேம்பிங்கு நிறைய பெருசாக செட்டப் பண்ணி வச்சுக்கிறீங்க.
ஆ.
உங்களுக்காக தான் உண்மையா செய்யறதா பிள்ளையா இருப்போம்.
சமையல்
இங்கே பாபிக்கு மிஷின் எல்லாம் வச்சு
எல்லாம் செய்து நான் எல்லாம்
சிலிண்டர் கொள்வது இல்லாதோ?
சின்ன கொஞ்சம் கொள்ளைக்கு வச்சுக்குவேன்.
அதான் இதுதான். ஓகே, மற்றது இல்லை.
ஆ, இல்லை கடையில் வச்சு.
இங்கே டென்ட் எல்லாம் அடிச்சு அடுப்பெல்லாம் கொண்டு வந்து வச்சுக்கிறீங்க.
ஓ, நட்டு ஸ்பெஷல் உண்டு.
ஓ
ஏன்னா நாங்கள் இந்த தங்கல் ஒன்று
இல்ல, நீங்க லேட்டா தான் வந்து நீங்களே. என்ன எத்தனை மணிக்கு?
நாங்கள் பத்து பத்தரைக்கு
ஒன்றரை, ஒன் தேர்ட்டி ஒன் தேர்ட்டிக்கு வந்துட்டு என்ன டூ ஒரு ஆள் போயிடல.
ஓ,
அது நாங்கள் டைம் பார்த்து நாங்கள் நாங்கள் வேலைமா இன்றைக்கு கொழும்பினோம் தம்பிக்காண்டி இன்றைக்கு வடிவா நின்று தான் போவோம்.
பத்தரைக்கு வலிக்கிட்டாங்களா? என்ன? ஆ என்ன இவ்வளவு ரெடி பண்ணி வச்சு எனக்கு ஒரு வா இருக்கு.
ஓ இல்லாட்டி
இங்கே இருக்கிற அடுப்பு எல்லாம் வச்சு
போகிறதுதான் நல்ல வேலை.
இது கொஞ்சம் நிழலண்டா தான்.
அங்கே இந்த பாருங்க இடத்த, சிஎன் டவர் தெரியுது.
இந்த வாணி ம் அம்மா இதுக்கிட்ட வாங்க, அது நல்லா இருக்கு.
மேசை பிடிச்சவர வந்து
இந்த இந்த மேசை பாக்கு மேசை.
சிஎன் டவர் வியூ இங்கே நடுவில் நீந்தி கொண்டிருக்கிறோம். அப்படி போய் நீந்துற அவ்வளவு
ஜாக்கெட் போட்டு அந்த மாதிரி
நல்ல ஒரு காத்தோட வெறித்தனமான இப்படி வேறு லெவல்.
வாணி எப்படி அப்படி விட அப்படியே அப்படியே பிடிச்சி கொண்டு தான்.
இப்படி கனடாவில் நார்மலாக என்ஜாய் பண்ண மாட்டேன் நம்ம இப்படி எல்லாம் வந்து.
அதுதான்
எங்களுக்கு ஏதோ ஒரு நல்ல ஒரு சான்ஸ் ஒன்று கிடைச்சிருக்குது போல.
சரி.
அதுவும் தம்பி ஏண்டா எங்களுக்கு சும்மாவே என்ஜாய் பண்ணுவோம். தம்பிக்காண்ட ஒரு
அதுவும் Atputham பிரதர் ப்ரோ வரண்டா இன்னும் ஸ்பெஷலாக இருக்காது.
அச்சோ எனக்கு தெரியும், எனக்கு என்ன சொல்றேன்னே தெரியாம இருக்கு. இவ்வளோத்துக்கு நீங்கள் இது பண்ணி வச்சு
ரெண்டு பேரும்
எங்களை உங்களை சரியான விருப்பம் எங்களுக்கு.
ஆ நான் எதிர்பார்க்கல.
எங்களை எந்த வயசுல
நான் நான் ஏதோ சும்மா வருவோம்,
ஆ ஐயோ
பிறக்கா எங்களை நான் பிறந்த வயசுல என் தம்பி
சிம்பிளாக வந்து நின்றுட்டு அதை ஃபன் பண்ணிட்டு போறடா.
ஐயோ
பிறக்காம ஆயிட்டான். எனக்கு சரியான விருப்பம்.
வாங்க நீங்களும் போயிட்டு ஒரு நாளைக்கு
ஓ நான் கட்டாயம் பெறுவேன்.
ஓ
நீங்கள் எனி டைம் வரலாமே.
ஆ கட்டாயம்.
நாங்கள் போன கிழமை தம்பி வார சொன்னவர் இல்லோ உங்களுக்கு போன கிழமை
நானும் ஏமாத்தி கொண்டு இருந்து விட்டேன்.
ஓ அம்மா வந்தோடனே வந்து பாப்போம் பாப்போம் நீங்கள்
தம்பி வாரோண்டா இல்லாம எல்லாம் செய்து செய்யணும் செய்து எல்லாம் ரெடி பண்ணி பாவிக்கெல்லாம் ரெடி பண்ணி மேரி பண்ணி எல்லாம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி தம்பி சொன்ன இன்றைக்கு வேற நாங்கள் செய்து தரோம்.
ஆ அச்சோ நான் இப்படி நிற்கல இவ்வளோ அதுக்கு. நான் சும்மா
அப்பா சொன்னார் it's okay, நாங்கள் நார்மலாகவே சாப்பிட்றோம் நாங்களானே தம்பி வேறு வேறு கட்டாயம் நீங்கள் யோசிக்காதீங்க, நீங்களாம் கவலைப்பட போறீங்க, என்ன பார்க்குற நீங்கள் உங்களுக்கு அன்னைக்கு கண்டிப்பாக நான் கூப்பிடுறேன்.
எல்லாம் சாப்பிட்ற மெது மெதுவாக கொண்டு வாங்க.
அடுத்து அடுத்தது அம்மாவுக்கு இன்றைக்கு நாங்கள் வைன் கொடுக்க போகிறோம் குடிக்கிறதுக்கு. குடிச்சு போட்டு வெறியில் நிற்கட்டுமான்னு சொல்லி குடிச்சு பாருங்க, குடியுங்க.
வழியால கூட்டம் இதுல ஒரு ஆட்டோல
குடிச்சு போட்டு கடலுக்கு நீந்துங்க போய்.
அதுல நின்று நின்று.